நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது UGTRB ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB BRTE exam இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த தேர்வுக்கான முடிவுகள் வெளியாகியுள்ள சூழ்நிலையில் நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக ஒவ்வொரு பாடப்பிரிவிற்குமே கட் ஆஃப், அது மட்டும் இல்லாம ஆசிரியர்கள் எடுத்திருக்கக்கூடிய மதிப்பெண்கள், ஸோ ஒவ்வொரு மார்க் வைஸா எத்தனை ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, ஸோ இந்த தகவல்கள் நம்ம தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா மிகவும் எளிமையாக மிகவும் எளிமையாக வெற்றி பெற்றாலே போதும் நம்மளுக்கு போஸ்டிங் இருக்கக்கூடிய பாடங்கள் என்ன, மிகவும் எளிமையாக வெற்றி மட்டும் நம்மளுக்கு இருந்தாலே போதுங்கிற பாடமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம அதிகப்படியான ஆசிரியர்கள் தேர்வு எழுதி குறைவான போஸ்டிங் உள்ள பாடம் என்ன. சோ இந்த UGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏ டு இசட் குறித்த தகவல்கள் இந்த வீடியோல விளக்கி சொல்ல போறோம். சோ ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. சோ எத்தனை ஆசிரியர்கள் தேர்வு எழுதியிருக்காங்க, எத்தனை பேர் வெற்றி பெற்றிருக்காங்க, சோ முதல் மதிப்பெண் பெற முடியல, இந்த போட்டிக்குள்ள நம்மளால வர முடியாத ஆசிரியர்கள் போட்டி எப்படி இருந்துச்சு, சோ அடுத்த தேர்வுக்கு நம்ம எப்படி தயாராகணும், சோ எல்லாமே முழுமையாக தெரிந்து கொள்வதற்கான ஒரு வழிமுறையாக இதை உருவாக்கி இருக்கிறோம்.
தயாராகணும். எல்லாமே
ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. முதல்ல இந்த தேர்வு உங்களுக்கு அறிவிப்பு கொடுத்து இந்த தேர்விற்கு விண்ணப்பித்தவர்கள், விண்ணப்பம் செய்தவர்கள் அவருடைய எண்ணிக்கை, விண்ணப்பம் செய்தவர்களுடைய எண்ணிக்கையானது நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து ஆசிரியர்கள். கிட்டத்தட்ட ஒன்பது சப்ஜெக்ட் வந்து இதுல என்ன செஞ்சிருக்காங்க, ஆட் பண்ணியிருக்காங்க. ஒன்பது சப்ஜெக்ட் உள்ள ஆசிரியர்கள் இந்த தேர்வை எழுதலாம். அதே மாதிரி Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜியாகிரபின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்ன செஞ்சிருக்கிறாங்க, உங்களுக்கு வந்து ஒன்பது சப்ஜெக்டுக்கு நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து ஆசிரியர்கள் விண்ணப்பம் செய்து தேர்வை எழுதியவர்கள் தேர்வு எழுதியவர்கள் எத்தனை பேருன்னா நாற்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு ஆசிரியர்கள் தேர்வு எழுதியிருக்கிறாங்க. சோ இதுல கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது ஆசிரியர்கள் தேர்வு என்பதை எழுதல. சோ அப்ப தேர்வு எழுதியவர்கள் நாற்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு. இதுல வெற்றி பெற்றவர்கள் எவ்வளவு சொல்லி பார்த்தா முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்று பதினைந்து முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி பதினைந்து ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, தேர்ச்சி பெற்றிருக்காங்க.
முப்பத்தி ஏழாயிரத்தி
அதாவது பார்ட் ஏ Part A Tamil eligibility test அதுல வெற்றி பெற்றிருக்கணும். அதுல வெற்றி பெற்று நம்மளுடைய இரண்டாவது பேப்பர் வந்து பாத்தீங்கன்னா வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ அந்த கேட்டகரியில முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்று பதினைந்து ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. ஸோ அந்த முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்று பதினைந்து ஆசிரியர்கள்ல ஒவ்வொரு பாடம் வாரியாக எத்தனை ஆசிரியர் இருக்காங்க, ஒவ்வொரு பாடம் வாரியாக உங்களுக்கான காலி பணியிடங்கள் என்ன, உங்களுக்கான கட் ஆஃப் என்ன, சோ இது குறித்த ஒரு முழுமையான தகவலை இப்ப நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாடம். சோ தமிழ் சொல்லி நம்ம எடுத்துக்கிற போது தேர்வை எழுதிய ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை, தேர்வு எழுதி வெற்றி பெற்றவர்கள் ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, இதுல வெற்றி பெற்றிருக்காங்க. காலி பணியிடங்கள் சொல்லி பார்க்கும்போது ஐநூற்று பதினெட்டு காலி பணியிடம். ஸோ இதுல முதல் மதிப்பெண்ணானது நூற்றி பன்னிரெண்டு. உங்களுக்கு கட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் குறைவாக இருக்கக்கூடியது இந்த தமிழ் பாடத்திற்கு. சோ இரண்டாவதாக நம்ம எதிர்பார்க்கும் போது இங்கிலீஷ். சோ இங்கிலீஷ் பாடத்திற்கு தேர்வு எழுதிய ஆசிரியர்கள், அதே மாதிரி வெற்றி பெற்றவர்கள், சோ தேர்வு எழுதியதை விட வெற்றி பெற்றவர்கள் ஒன்பதாயிரத்தி நானூற்று முப்பத்தி ஒரு ஆசிரியர்கள் இதுல வெற்றி பெற்றிருக்காங்க. இதற்கான காலி பணியிடம் சொல்லும்போது மிகவும் குறைவு, முன்னூற்றி எழுபத்தி ஏழு காலி பணியிடம். சோ இதுல கட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா அதிகரிப்பதற்கான வாய்ப்பு தான். ஏன்னா வெற்றி பெற்றவர்களுடைய எண்ணிக்கை அதிகம், பணியிடம் குறைவு. முன்னூற்று எழுபத்தி ஏழு பணியிடம் தான். கிட்டத்தட்ட நூறுக்கு மேலேயே உங்களுக்கு கட் ஆஃப் வரக்கூடிய அளவிற்கு அதிகப்படியான ஆசிரியர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, மதிப்பெண்ணும் எடுத்திருக்கிறாங்க. சோ அடுத்து மேத்தமெட்டிக்ஸ், மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வெற்றி பெற்றவர்கள் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்று முப்பது ஆசிரியர்கள். மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டாயிரத்தி எழுநூற்று முப்பது பேரு. இதற்கான காலி பணியிடம் முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து காலி பணியிடம். இதற்கும் கட் ஆஃப் கூடுவதற்கான வாய்ப்பு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நூறு மார்க்குங்கிறதே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நானூறுக்கு மேல எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் எடுத்திருக்கிறாங்கிறதா தற்போதைய செய்தியாக உங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிசிக்ஸ் பிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றவர்கள் இரண்டாயிரத்தி அறுநூற்று தொண்ணூத்தி ஏழு பேர் தான். சோ இதுல காலி பணியிடங்கள் பிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் நானூற்று பதினாறு காலி பணியிடம் இருக்கு. சோ இதுக்கும் கட் ஆஃப் குறைவதற்கான வாய்ப்பு. சரி, பணியிடம் அதிகம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிசிக்ஸ்லயுமே நிறைய பேர் நல்ல மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க. கட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய அளவிற்கு பிசிக்ஸுக்கு இருக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி மூன்று ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஸோ இதுல நானூற்றி ஒன்பது காலி பணியிடங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க கெமிஸ்ட்ரிக்கு. அதே மாதிரி பாட்டனி, இதெல்லாம் வெற்றி பெற்றாலே போதும்னு சொல்லக்கூடிய சப்ஜெக்ட், சரிங்களா? பாட்டனியில வந்து முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு ஆசிரியர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. காலி பணியிடம் இருநூற்றி இரண்டு. அதே மாதிரி சுவாலஜி, சுவாலஜியில உங்களுக்கு டோட்டலா நானூற்று ஐம்பத்தி எட்டு பேர் வெற்றி பெற்றிருக்காங்க. காலி பணியிடம் நூற்றி தொண்ணூறு. அதே மாதிரி ஹிஸ்டரி, ஹிஸ்டரியை எடுத்துக்கிற பட்சத்துல ஹிஸ்டரிக்கெல்லாம் கட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் குறையும். ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்து பேர் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சு, ஐநூத்தி ஐம்பத்தி நான்கு காலி பணி. இருக்கிறதுலயே அதிகமான காலி பணி. நான் பல வீடியோக்களை நான் சொல்லியிருக்கோம். தமிழ், ஹிஸ்டரி ரெண்டுக்கு தான் அதிகமான காலி பணியிடம் சொல்லியிருந்தோம். ஹிஸ்டரியில ஐநூத்தி ஐம்பத்தி நான்கு, தமிழ்ல ஐநூற்றி பதினெட்டு, ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சு பேர் தான் பாஸ் ஆயிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் கட் ஆஃப் ரொம்ப குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ள பகுதி. அதே மாதிரி ஜாகிரபிய எடுத்துக்கிறோம். ஸோ ஜாகிரபி எப்பவுமே ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பாஸ் ஆனாலே போதுங்கிற கேண்டிடேட் தான். நூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் வெற்றி பெற்றிருக்காங்க. நூற்றி எழுபத்தி நான்கு காலி பணியிடம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி, அதே மாதிரி சுவாலஜி, பாட்னி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாஸ் ஆனாலே போதுங்கக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய சப்ஜெக்ட். ஸோ டோட்டலா உங்களுக்கான முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி பதினைந்து ஆசிரியர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. காலி பணியிடம் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி இரண்டு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும், எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கிறோம். சில ஆசிரியர்கள் தேர்வு அறிவித்த பிறகு வந்திருப்போம். ஸோ போட்டிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குது என்கிறத வந்து பாத்தீங்கன்னா நம்ம தெரிந்து கொள்வதற்கு அடுத்து PGTRB அடுத்து ஒரு தேர்வுங்கும் போது உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் போட்டி இருக்கும். இந்த அளவு இருக்கக்கூடிய போட்டியில நம்ம எந்த அளவுக்கு நம்ம தயாராகணும்ங்கிறதுக்கான ஒரு வழிமுறையாக இது இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த மதிப்பெண்ணை எடுத்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம கட் ஆஃப் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதை பயன்படுத்தி மதிப்பெண் இருக்கிற பட்சத்துல நிச்சயமாக பணி உறுதிங்கிறதா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு போஸ்டிங்க்கு ஒன்னு புள்ளி இரண்டு ஐந்து அந்த ரேஷியோல தான் உங்களை சிவிக்கு அழைக்க போறாங்க. மிக விரைவில் சிவிக்கான அறிவிப்பும் வரும். அதே மாதிரி பணி வாய்ப்பு என்பது அடுத்த ஒரு மாதத்துக்குள்ள நம்ம ஜாப்புக்கு போயிருவோங்கிறதும் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. ஸோ இந்த தேர்விற்கு சிறந்த முறையில தயாராகி வெற்றி பெற்ற ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் சுபைக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளும் இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறோம். ஸோ மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களோடு இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபைக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.